ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ நான் சொல்ற இந்த ஹேர் பேக் உங்களோட முடியை முப்பது நாள்ல ரொம்ப நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்த்து கொடுக்குங்க. அதுக்கு நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட பொருள் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரையில விட்டமின் ஏ, சி, இ இருக்குங்க. ஜிங்கும் அதிக அளவு இருக்குங்க. இது நம்மளோட ஸ்பிளிட்டன்ஸை குறைச்சு நமக்கு முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவுதுங்க. அடுத்து நான் எடுத்துக்கிட்ட பொருள் அரிசி கழுவுன தண்ணி தாங்க. இந்த தண்ணி நம்மளோட முடியை பளபளன்னு மாத்துங்க. இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அந்த தண்ணி மட்டும் யூஸ் பண்ணி இப்ப நான் இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கிறேங்க. இந்த பேஸ்ட் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்க முடியில நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா முடியை சிக்கெடுத்துக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை உங்களோட முடியோட வேர்ல இருந்து நுனி வரைக்கும் அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழிச்சு நீங்க யூஸ் பண்ற எந்த ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் உங்களோட ஸ்பிளிட்டன்ஸை நல்லாவே குறைச்சு.